ஜல்லிக்கட்டு இந்த ஆண்டு நடத்த முடியாததற்காக தமிழக மக்களின் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். ஆனால் சட்ட பாதுகாப்புடன் இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு நடைபெறும் என பாஜக தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் ஒரே கட்சியைச் சேர்ந்த இரு தலைவர்கள் தெரிவித்த முரண்பட்ட கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
நான் கொடுத்த வாக்குறுதி, நான் உழைத்த உழைப்பு, இந்த ஆண்டு பொங்கல் விழாவோடு கூட ஜல்லிக்கட்டும் நடக்கும் என்கின்ற உறுதியான நம்பிக்கை நான் கொண்டிருந்தேன். அதை தமிழக மக்களுக்கு திரும்ப திரும்ப நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். துரதிர்ஷ்டவசமாக உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு இன்னும் வராத காரணத்தினாலே ஜல்லிக்கட்டு நடத்த முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. இதற்காக பகிரங்கமாக என் தமிழ் சமுதாயத்திடம், என் தமிழ் சொந்தங்களிடம் என்னுடைய மன்னிப்பை நான் கேட்க விரும்புகின்றேன்.
அவசர சட்டம் போட்டால் அதில் உள்ள பிரச்சனைகளை பின்பு பார்த்து கொள்ளலாம். தயவு செய்து தமிழக மக்களுக்காக அவசர சட்டம் போடுங்கள் என்று நாங்கள் கேட்டு வருகிறோம். நேற்றைய தினம் பல அமைச்சர்கள் அதற்காக முயற்சி செய்திருக்கிறார்கள். சட்ட ரீதியாக சிக்கல் இருக்கிறது என்பதற்காகத்தான் சுணக்கம் இருக்கிறது. அதனால் நிச்சயமாக ஜல்லிக்கட்டு நடக்கும் என்ற நம்பிக்கை இந்த நிமிடம் வரை, இந்த நொடி வரை, ஏனென்றால் நாங்கள் விமானத்தில் வந்து கொண்டிருந்தோம். அதன் பின்பு என்ன தகவல் என்று தெரியாது. அதுவரைக்கும் நான் தொடர்ந்து அதை தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருந்தேன். ஜல்லிக்கட்டு நடைபெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக நமக்கு அனுமதியோடு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான தகவல் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம் என்று நான் உள்ளார்த்த பூர்வமாக நம்புகிறேன்.